ம் ம் ம். அப்படியா, சரி சரி சரி.
ஹோம்ஒர்க்கே முடிக்க மாட்டாங்களா? போச்சா? அப்ப மிஸ் அடிப்பாங்கன்னு சொல்லு. ஆமா, ஹோம்ஒர்க் முடிக்க மாட்டாளாமே. சரி வா, இன்னைக்கு தேன்மொழி மேடத்திட்டே சொல்லிடுறேன் நான். கித்தினிக்கா ஹோம்ஒர்க்கே முடிக்க மாட்றா, நான் வந்து சொல்லிடுறேன். சீன் தாத்தா விட்டு சொல்ல சொல்லவா? தாத்தா சொல்ல சொல்லுவோமா? சரி, ஓகே ஓகே. தாத்தா கண்ணு சரியா போயிடுச்சா? வலிக்குதாம்மா? அம்மம்மா எப்படி இருக்காங்க?
ம். அது பேசவே மாட்டேது அந்த பொண்ணு.
ஆ, அம்மம்மா நல்லா இருக்காங்களா? ஆ, அம்மம்மா கால் வலிக்குதுன்னு சொன்னாங்களேப்பா. அம்மம்மாவுக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னாங்கப்பா. ஆமா, கலா அம்மம்மா காலு தான் வலிக்குதுன்னு சொன்னாங்க. இப்ப நான் கேட்டேனா, கால் வலிக்குது அப்படின்னு சொன்னாங்களே என்கிட்ட. சரி, நீ பாத்துக்கோ என்ன அம்மம்மாவ.
ஏன்ட்ட ஏன்ட்ட கொடுக்குறோம்.
சரி சரி, அம்மம்மா பத்திரமா பாத்துக்கோ. பாவம்ல அம்மம்மா கால் வலிக்குதுன்னு சொல்றாங்கல்ல. நீ கரெக்டா வந்து வந்து சாப்பிட்டு போ. அம்மம்மா நடக்க விடுவியா, ஓட விடுவியா?
நீ ஓடி ஓடி போயிட்டு வருவல்ல? உக்காந்தே சாப்பிடுவியா? குட் பாய் டா நீ. குட்டு குட்டு, வெரி குட் ராச்சல நீ. ஆ, கொல்லாயாட்ட பேசுறியா? ஆ, இருக்காங்கடா, இதோ இருக்காங்க, இரு. ஏன் நீங்க முன்னாடியே பேசலையா?
கிருத்திக்கு கிருத்திக்கு
பேரன் பேத்தி எல்லாரும் பேசும்போது நமக்கு சந்தோஷம்தான்.
கிருத்திக்கு சொல்லுடா, எப்படிடா இருக்கிற?
ம். நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிட்டு இருக்கு.
பேச மாட்டாங்களாம், எவன்கிட்ட பேச மாட்டாங்களாம்.
பேரன் பேத்தி பேசுனா சமையலும் சந்தோஷமாக தாங்க இருக்குது.
ஆ, என்ன செஞ்சான்?
நீங்களாம் எப்படிங்க பேரன் பேத்திகிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு சமையலையும் ஒழுங்காக பண்ண மாட்டீங்களா? எங்களுக்கு இந்த மாதிரி சமையல் பண்ணி குழந்தைங்களோட பேசிக்கிட்டே செய்கிறது ரொம்ப பிடிக்கும்.
கிருத்திக்கு யார்கிட்ட பேச மாட்டாங்களாங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வடை சட்டி காட்டியிருக்கேன்.
என்ன பின்ன நான் ஒண்ணுமே செய்யலையாடா அவனுக்கு. என்ன தம்பி?
இது வாழைக்காய் வறுவல் தோசைக்கல்ல போட்டேன் இன்னைக்கு.
இல்லையா? சரிடா. ஆ, சரி.
ஏன்னா வாழைக்காய் வறுவல் வந்து நீங்கள் சாதாரணமாக நீங்கள் தோசைக்கல்ல மீன் வறுக்கிற மாதிரி வறுத்தாலே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மசாலா ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் காரப்பொடி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், பெருங்காயம்.
ஏம்மா,
ஓ கமீன்.
யார்கிட்ட பேசுற?
நோ நோ நோ, லைவ்ல பேசிகிட்டு இருக்கேன். லைவ் வருதுல்ல.
ஆ. சீனிங்க சீனி எங்கே? சீனி மலையாள சீக்கிரம் வந்து எடுத்துட்டு போயிட்டு இட்டுன்னு வந்துருவல்ல.
அப்பயும் என்னை தான் கூப்பிடுவாங்க.
பிஸியாக உள்ளதாம்.
அவரும் இங்கே பிஸி, நான் என்ன செய்யறது?
வாந்திக்கு பாலா பிஸி அவ்வளோ.
அவங்க தாங்க பேசுகிறாங்க. பாஷை புரியலையே என்ன? தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு, வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டே போயிடலாம். கடைக்கு போகலான்னு ஐடியா.
யார் சீனா பேசுத?
No no no,
போன் போடலாம். காலைல போயிடலாங்க.
நான் உங்ககிட்ட சொன்னேன் மாமி.
ஆ. ஹலோ.
ஹலோ, ரொம்ப நாளாக ஒருத்தரை தேடிட்டு இருக்கேன், அவர் தான் என் புள்ள.
கடைக்கு போயிட்டு வந்துடலாம்டா.
எல்லாருக்கும் ஒரே அவசரம். லஞ்சு டைம் வந்துச்சா டக்குன்னு பார்த்தோமா, ஒரு வாழைக்காய் வறுவல் எடுத்தோமா, ஒரு தக்காளி சாதம், தயிர் சாதம்.
வரானா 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 சீனா வரானா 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 வாராண்டி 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 அப்படின்னு பாட்டு போட வச்சுட்டாங்க.
ம் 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 பாருங்க பாருங்க. வரான் வரானா.
வாராண்டி வாராண்டி.
அந்த பாட்டெலாம் பாடாதீங்க. ஏற்கனவே நம்ம பாட்டு பாடி கேட்டு தான் காப்பிரைட் வரும். ம். அப்படியே மேலே போய் கீழே வந்து இப்படி எடுத்துட்ருக்கேன். எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டாச்சா? நாங்கள் லஞ்சு சாப்பிட போகிறோம். தக்காளி சாதம் வித் வாழைக்காய் வறுவல், ஊறுகாய், தயிர் பச்சடி வேணாமா?
நான்
போடல.
காலையிலே வடை வாங்கி சொல்ல மறந்துட்டேன்.
ஏன் நீங்கள் சொல்ல வேண்டியது தானே?
சீனிட்டு சொல்ல மறந்துட்டேன்.
ஆ, வடை வாங்கிட்டு வந்தால் தொட்டுன்னு வந்திருக்கலாம்ல.
எடுத்துட்டு வந்துருக்கலாம்.
எத்தனை தடவை போனார் கடைக்கு?
போனான்னா மறந்துட்டேன்.
ம், சொல்லியிருக்கலாம்ல. ஹாய் வணக்கம்.
மறந்துட்டேன். ஆ.
ஹாய் வணக்கம் தான். கொடுங்க.
எப்படி இருக்குது?
இதுலேயும் தெரியும். நான் எங்கே இருந்தாலும் தெரியும். இந்த மாதிரி போட்டால். எங்கே அவள் என் பாடலின் அப்படின்னு வரும். தேடினேன் வந்தது அப்படின்னு அது வரும். இதெல்லாம் காப்பிரைட்டில் வருமான்னு தெரியாது. சூப்பர். நம்ம அன்றைக்கி போனோம்ல அது.
அவன்கிட்ட பேச மாட்டேன்ட்டு போயிடுச்சு.
முதலே கேட்டானா?
அப்போல்லாம் ஒன்றும் பேச மாட்டேன்.
அவன் அவன் குழந்த, அவன் என்ன தெரியுமா?
அவங்க எப்போ பார்த்தாலும் பேச மாட்டேன்றான். நான் கலாட்டை பேசிட்டு நைனாட்ட கொடுத்தான். அது நான் பேச மாட்டேன் அப்படின்ட்டு அவன் தாத்தா சொல்லி போச்சு.
ம்.
ஏன்டா பேச மாட்டேன்றா, எட்ட பிள்ளை என்கிட்ட பேசுகிறா அப்படின்ட்டு நான் பேச மாட்டேன்னு போய்
பேச மாட்டேனே பேச மாட்டேனேன்னு உட்காந்துருக்கு.
டிவி போய் டிவி பார்க்குறேன் உட்காந்துட்டான். அதனால தான் என் பேசுறதுல பிடிக்க மாட்டேங்குது. பேசுனா.
வணக்கம், குட் ஆஃப்டர்நூன், thank you. இன்னைக்கு வாழைக்காய் ஃப்ரை. இந்த ஃப்ரை வந்து பக்குவமாக எடுக்கணும். ரொம்ப தீய டக்குன்னு எடுத்தோம்னாலும் வேகாது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா சிவர விட்டு எடுத்தீங்கன்னா சும்மா இதுக்கு காம்பினேஷன் தயிர் சாதம், தக்காளி சாதம், ஸோ ஸோ நைஸ். வாங்க, வணக்கம் வணக்கம். எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டவங்க கமெண்ட் பண்ணால் கேட்டவங்க சந்தோஷப்படுவோம். வணக்கம் வணக்கம், வருக வருக. இந்த நாள் மட்டுமல்ல, எந்த நாளும் இனிய நாள். போலாமா? கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்கும். தக்காளி சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
என்ன கேளும்மா. ஏய், கிளம்பிட்டியா?
ஓ.
ம், சரி, என்ன செய்யற?
வாழைக்காய் வறுவல்.
Very good, super, nice, excellent.
அப்படியே வச்சுக்கிட்டா.
சரி, வாங்க.
போயிட்டு வந்து சாப்பிடு.
உங்க அம்மா.
ஆமாம், இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவர் நான் அப்படின்னு எங்கள் மாமியாருக்கு நிகர் மாமியார் தான்.
ஆமாம், சரி, நைனா எடுத்து நைனா எடுக்கணும். இது எப்படி எடுக்கிறது?
விட்டுவா? ஆ
ஆ, ஏண்டா இது
ஆ, இது அப்படியே இருக்கட்டும்.
அதான் நைனா இப்படி வந்து உட்கார உட்கார சொல்லு.
ஏன்னா அங்கே வந்து உட்கார சொல்லுது. நீங்க தான் அதுதான்.
ஆ, நல்ல நாளில் போய் எடுக்காம இப்போ நல்ல நாளில் போய் எடுக்க முடியும்.
எனக்கு ஒரு சாரி எடுத்தாங்க.
உனக்கெல்லாம் சாரிலாம் கிடையாது, யாருக்கும் சாரி கிடையாது. சாமிக்கு மட்டும்தான் சாரி.
ம், ஒயர் இருக்கு, பார்த்துக்கோ.
நான் தாண்டி தான் போவோம்.
ம்,
எங்கள் மாமியார்ட்ட நான் கேட்டோன்னே வாங்கி தர மாட்டாங்க.
ஆமாம்.
வா வா, முடிச்சிட்டே வா.
ம், கரெக்டாக இருக்கு.
ஆ, அப்படியே விடு. அப்படியே வந்து கிண்டிட்டு அப்படியே சாப்பிடலாம், விடு. ம்,
ம்,
பரவாயில்ல, பிளாஸ்டிக் வேறு மெல்ட் ஆகிடாது.
அது ஒன்றும் மெல்ட்டெலாம் ஆகாது.
ம், சரி, மூணு மூணு மினிட் வா. நான் எடுத்துட்டு வா வண்டி எடுத்துட்டு வா.
தக்காளி சாதம். ம், எடுத்துகிட்டு வாங்க. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் கிச்சனு, சமையல் இதெல்லாம் காட்டிகிட்ருக்கேன். ஓகே, இதா அவ்வளோதாங்க இதோட பதம். சூப்பராக செவந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பிரியாணியில் தக்காளி சாதம். திருப்பி மூடி வச்சுருவோம். ஓகே மாமா, இங்கே வந்துருங்க.
ம். சாப்பிட்டு படுத்துட்டாங்களா?
யாரு?
வேலை செய்கிறோம்.
சாப்பிட்டாங்க.
தண்ணி கொடுங்க.
குடிக்குவா? பசி வருதா?
வேறு தண்ணி
பசிக்குதா? பசிக்குதா?
தெரியல, ஒன்றும் புரியல.
பசிக்குதுன்னா சாப்பிட்டுடுங்க.
பசிக்குதுன்னா சாப்பிடுங்க.
ம்.
எல்லாம் ரெடியாக தான் இருக்கு.
எல்லாம் ரெடியாகுது. அவன் வழியில் கொண்டாந்து காரை விட்டுற போகிறான்.
அதான் நான் சொல்கிறேன்.
சரி சரி, போயிட்டு வந்துடுங்க. தண்ணி மட்டும்
ஆ,
ஏன் ரொம்ப படபடன்னு வந்துட போகிறீங்க?
குடிச்சிட்டு போங்க.
வந்துட போகுது. அப்புறம் போய் நாங்கள் போய் போடுவான்.
சாப்பிட்டு கூட போகிறோம், ஒன்றும் இல்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துன்னு இருங்க, நான் போய் ஒரு கால் மணி நேரத்தில் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
ம்.
இல்லை நான் போகிறேன், நீங்கள் போயிட்டு வரீங்களா? நீங்கள்
ஏன் வேணாம், போ போ போம்மா, போயிட்டு வா.
வாணா வா, நீ சாப்பாடு போட்டு வா, அது என் தட்டில் போட்டு கொடு.
தண்ணி தண்ணி மட்டும் வேறு என்ன குடிக்கிறது இருக்குது?
வாழைக்காய் தான் வத்துக்குது.
ம்.
எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. கூப்பிடுங்க வேணா, சாப்பிட்டு
தயிர் சாதம் போட்டு கொடுத்துருமா?
அவனே பசிக்குதுன்னா.
ஆ, கூப்பிடுங்க, சாப்பிட்டே போயிடலாம்.
நைனாக்கும் பசிக்குதான். ஓரமா விடு, நம்ம வீட்டில் ஓரமா.
அப்புறம் என்ன எனக்கு
நானும் சாப்பிட்டு விட்டு வருகிறேன். மாமி அப்படியே எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம் மாமி, வேலை முடியட்டும். அப்படியே
அவன்
அவங்க வந்து வேலையை விட்டுட்டு அவங்க ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கன்ஃபார்மாக தெரியலன்னாங்க. சரி ஓகே, அப்புறம் என்ன உங்களுக்கு வேலை முடியல, போக வேணாம்னு சொல்லிடுங்க. எனக்கும் லைவுக்கும் லக்கே இல்லை. நான் பாய் பாய் போகிறேன். பாய்.